நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் ஃப்ளாட் வீடு. வடக்கையும் கிழக்கையும் பார்த்த மாதிரி ஒரு திசையில் கட்டியிருக்காங்க. இந்த எலிவேஷன் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு, ரெண்டே முக்கால் சென்டில் கட்டியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா. நல்ல பெரிய கார் விடுற மாதிரி ஸ்பேசிங் உங்களுக்கு அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த கார் பார்க்கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாலுக்கு பதினாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த வீட்டை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நாலு பக்கமும் நல்ல இடம் போட்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை அமைப்போடு இந்த வீடு உங்களுக்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ஹால் ஏரியா. இந்த மெயின் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாம் ரொம்பவே நீட்டாக கொடுத்துருக்காங்க, குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு கிச்சன் ஏரியா. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் ஒரு மாடலர் கிச்சனாகவே உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. பேக் இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ப்ளஸ் ஒரு ரேரா அப்ரூவல். உங்களுக்கு உங்களுக்கு லோன் எல்லாமே எலிஜிபிள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஏரியா. இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு, நல்ல பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு பெட்ரூம் சைஸ் உங்களுக்கு பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு தொடர்பு கொள்ளுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடு வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு தொடர்புங்க. எங்களோட சேனல் பார்க்குற எல்லாருக்குமே நன்றி மக்களே, வணக்கம்.